ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வகுப்பு திருத்த சட்டத்தை இன்றைக்கு இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு திருத்தம் செய்ததன் மூலமாக இந்தியாவில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் சுதந்திர உரிமையில் கை வைத்திருக்கிறது இதை ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது இது நடந்துவிடும் என்கிற ஐயத்தின் அடிப்படையில் தான் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற ஏனைய மாநிலங்களில் இப்படி ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்பாக நம்முடைய தமிழர் நிலத்தில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்களால் இந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் அல்லது திரும்ப பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களின் ஏகோபத்திய ஆதரவை பெற்றிருக்கிற நம்முடைய அரசு இதற்கான தீர்மானத்தை தமிழக சட்டப்பேரவையில் மாண்பு அவர்களால் முன்மொழிந்து வாசிக்களிக்கப்பட்டது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய அரசு மாநில மக்களின் உரிமைகளையும் அவருடைய கருத்துகளையும் அறிந்து ஒரு தந்தோன்றித்தனமாக தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக இருநூத்தி முப்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவோடு அதிகாலை இரண்டு மணி அளவில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இந்தியாவில் வாழ்கின்ற முப்பத்தி இரண்டு கோடி இஸ்லாமிய மக்களின் இன்றைக்கு வாழ்வுரிமையை பறித்திருக்கிறது சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு எண்ணற்றை இஸ்லாமிய உறவுகள் தங்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை இந்த நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள் இந்த தேசத்தின் கொடி வடிவமைக்கப்பட்ட போது அதில் எமது இஸ்லாமிய தாய்மார்களின் பங்களிப்பு இருக்கிறது இதையெல்லாம் கிஞ்சித்தும் கவலைப்படாமல் அந்த மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் ஒன்றிய அரசு இப்படி ஒரு மோசமான மனிதர்களோ விரோத ஒரு சட்டத்தை ஏற்றியிருக்கிறது இது இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருபத்தி ஆறில் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்தியாவில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படை அரசியல் உரிமையை பறிக்கின்ற ஒரு மோசமான சட்டம் இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து பண்பாடு கலை கலாச்சாரம் நாகரிகம் தொன்மை வரலாறு என்கிற அளவில் வாழ்கின்ற இந்தியாவில் வாழ்கின்ற தேசிய இன மக்களின் ஓர்மை வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற மகத்தான பண்புக்கு உள்ளடக்கிய நாடுதான் இந்த பாரதம் என்று உலகத்தின் பல்வேறு நாட்டுடைய அறிஞர் பெருமக்களும் இந்த நாட்டுடைய அதிபர்களும் நாம் இந்தியாவை இன்றைக்கு பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள் உலக நாடளவில் இந்தியாவின் மீது கொண்டிருக்கிற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சுதந்திர நாடு உலகத்தில் மிகப்பெரிய மொழிவழி சிறுபான்மை மக்களை பாதுகாப்பாராக இருந்த நாடு பஞ்சசீல கொள்கையை வகுத்திட்ட ஜவஹர்லால் பண்டில் நேரு அவர்கள் வகுத்திட்ட கொள்கை வழி நின்று இந்த நாடு அரசாட்சி நடைபெறுகிறது என்று உலகளாவிய மிகப்பெரிய தனிப்பெரும் புகழை பெற்றிருக்கிற இந்த தேசத்திற்கு ஒரு மாபெரும் இழக்கை நரேந்திர மோடி என்கிற பாரதிய ஜனதா அரசு தேடித்தந்திருக்கிறது பாரதிய ஜனதாவிற்கு மட்டும் இந்த அரசும் இந்த நாடும் சொந்தமல்ல இந்த தேசமும் வாழ்கின்ற நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் சொந்தமானது இந்தியாவில் வாழ்கின்ற எத்தனையோ சமஸ்தானங்கள் தங்கள் வைரம் வைடூரங்களையும் சொத்துக்களையும் இந்த தேசத்திலோடு இணைத்து அள்ளி கொடுத்து இந்த தேச ஒற்றுமையை கட்டி காத்து எழுப்பியவர்களே இஸ்லாமியுடைய பங்களிப்பு இருக்கிறது இந்த நாட்டின் அண்டை தொடங்கி எண்ணற்றி இஸ்லாமிய எண்ணற்றி இஸ்லாமிய உறவுகளும் கிறிஸ்துவர்களும் இந்த தேசம் உலகளாவிய கல்வியில் மிகப்பெரிய சாதனை படைப்பிற்கு பங்காற்றி இருக்கிறார்கள் அந்த மகத்தான சமூகத்தினுடைய அவருடைய அரசியல் உரிமையில் அவருடைய அடிப்படை உரிமையில் அவருடைய ஜனநாயக உரிமையில் கை வைத்திருக்கிற இந்த மோசமான சட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எதிர்த்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாட்டிற்கு பேராதரவை அளித்து மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவிப்பை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம் ஈஸ்வரன் சுருக்கமா